ஏய் மீனு நான் க்ளாஸ் சாக்லேட் வச்சிருக்கேன் அங்கே பேர் அவள் கேக் வச்சிருக்கா பசங்க நல்லா இருக்கா அங்கே பேர் செஞ்சாண்ணா அதுக்கப்புறம் அண்ணாண்ணா நல்லா அண்ணா இங்கே இருக்குது ஏய் எனக்கு கிடைச்சா ஒரு கேம் விளையாடலாமா ஆமா ஆமா மீனு எனக்கு கூட இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குது இந்த லீவை விட்டாவே எப்போடா ஸ்கூல் திறப்பாங்கன்னு தோணுது விளையாடவும் வெளியில் விட மாட்டேறாங்க சரி நம்ம இதை வச்சு ஏதோ சின்னதாக ஒரு கேம் விளையாடலாம் ஏய் இந்த கேமோட ரூல்ஸ் வந்து இந்த ஒரு கவரை பிடிச்சி இழுத்துனா அந்த கவரில் எந்த பொருள் வருதோ அந்த பொருள் இருக்கிறவங்களுக்கு சொந்தமானது இந்த கேமோட பேர் கவரை இழு சாக்லேட்டு ஏடு இந்த கேமை நான் தானே ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் அதனால நான் எப்படி விளாட்றேனோ அது மாதிரியே விளையாடுங்க ஃபஸ்ட்டு இதில் ஏதாவது ஒரு கவுர் எழுங்க எந்தெந்த கவுர் எந்தெந்த பொருளில் இருக்குன்னு இருக்குதுன்னு தெரியாது ஆனால் ஒரு எழுக்கும் போது ஒரு பொருள் வரும் பாரு நான் ஒரு கவர் எழுத்தேன் எனக்கு கேக் வந்திருக்கே ஜாலி நான் கேக் சாப்பிட போறேனே உங்களுக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டேனே ஏ பப்ளு நீ அடுத்தது போய் விளாடு ஏய் நான் தான் செகண்டாக விளையாட போகிறேனே எந்த கவர் இருக்கலாம் இங்கி பிங்கி பாங்கி ஃபாதர் சைடாங்கி ஆ இந்த கவர் இருப்போம் வா வா வந்துரு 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 ஆ லெமன் வந்து ஐயோ இந்த லெமனுக்கு இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டேன் ஐயோ கடவுளே ஏ பப்ளு அந்த லெமன் நீனு சாப்பிட்டு தான் ஆகணும் ஏய் நல்லா வேலை சீ தூ பே சீ சீ தூ ஐயோ பப்ளு பாவம் சரி சரி அடுத்தது நான் இழுக்கிறேன் எனக்கு என்ன வருதுன்னே தெரியல கடவுளே சாக்லேட் வரணுமா அவளுக்கு சாக்லேட்டே வரக்கூடாது கடவுளே அவளுக்கு சாக்லேட்டே வரக்கூடாது ஐயையோ எந்த கவரை பிடிச்சி எழுக்கிறதுனே தெரியலையே சரி இதில் ஏதாவது ஒரு கவரை பிடிச்சி இழுப்போம் பர்வான் சாக்லேட் வந்துச்சே ஜாலி நான் சாக்லேட் சாப்பிட போகிறேனே நான் யாருக்குமே ஷேர் பண்ணவே மாட்டேன் தவிர சும்மா அக்காந்து தான் நம்மளுக்கு கடைசியாக சாக்லேட் கூட வராது பச்சை மிளகா தான் வரும் ஃபஸ்ட்டு நாங்கள் போய் இழுப்போம் என்ன சொன்னோம் நீ வந்து இழுக்கிற உனக்கு அப்புறம் வந்து பார்பிலாம் வரவே இல்லை நான் கடைசியாக வந்தால் எனக்கு பசு மாளில தான் கிடைக்கும் அதனால தான் நான் ஃபர்ஸ்ட்டே வந்தேன் எந்த கவரை இழுக்கலாம் ஏதாவது ஒரு கவரை இழுக்கணுமே சரி இழுப்போம் ஏய் எனக்கு ஜெம்ஸ் மூட்டை வந்துருக்குது ஏய் கலர் கலராக இருக்குது ஒன்று ஒன்று வாயில வச்சு சாப்பிட்டா நாக்கெல்லாம் கலர் கலராக இருக்கும் ஏய் எனக்கு ஜாலிதான் யாருக்குமே தரமாட்டேன் ஏய் நான் அடுத்தது நான் தான் வந்து எழுப்பினேன் எந்த கவர் இழுக்கலாம் இங்கி பி இங்கி பா இங்கி என்னல்லாம் வந்திருக்குது? நான் எப்படி சாப்பிடுறேன்னா எனக்கு வேணாம். முடியாதுப்பா. எனக்கு என்ன வரும்னே தெரியலையே. அந்த தண்ணி வருமா? மில்கி பார் வருமா? ஏ ரொம்ப பிடிக்கும் மில்கி பார் நான் யாருக்குமே தர மாட்டேன் ஏ இந்த கேம் இன்னைக்கு சூப்பராக விளாட்ணும்ல ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த கேம் பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக விளையாடுங்க பாய்